வணக்கம். எனது பழைய உடற்பயிற்சி ஃபோட்டோக்கள் அனைத்தையும் பார்த்திருப்பீர்கள். அதில் முதலில் பயிற்சி படுத்துக்கொண்டு செய்யும் பயிற்சி செய்திருப்பேன். அந்த பயிற்சியில் வெயிட்டு இன்னும் அதிகமாக செய்வேன். இப்பொழுது நீங்கள் பார்த்த அனைத்து பயிற்சிகளும் நான் ரெகுலராக செய்யும் பயிற்சிகள். அந்த முதலில் செய்த மிஷின் இப்பொழுது புதிதாக, அதாவது சருவலாக இருக்கும் மிஷின்களில் செய்ய வேண்டும். அது போன்ற மிஷின்களில் தயவு செய்து செய்யாதீர்கள். அது பாதிப்புகளை ஏற்படுத்தும். நான் இந்த பயிற்சிகள் செய்யும்போது சைவ உணவுகள் மட்டுமே எடுத்துக்கொண்டேன். உடலுக்கு தேவையான சத்தான ஆகாரங்கள் எதுவும் எடுக்கவில்லை. வீட்டு உணவுகள் மட்டும்தான் எடுத்துக்கொண்டேன். அதனால் எனக்கு உடலில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. அதனால் அதிக வெயிட் எடை பயிற்சி செய்பவர்கள் நல்ல சத்தான ஆகாரங்களை, உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுக்கு தேவையான சத்தான பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வணக்கம்.